Nee Naan Kaadhal சீரியல்ல ராகவும் ஆகாஷும் சேர்ந்து இவனா தான் அந்த பிளாக்மெயிலரா இருக்க முடியும் அப்படிங்கிறத கரெக்டா கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த அட்ரஸ அந்த இதுல கொடுத்துருக்கிற ஃபோன் நம்பரு அவனோட போட்டோவையும் வச்சு வந்து பாத்தீங்கன்னா தனக்கு தெரிஞ்ச போலீஸுக்கு அனுப்பி raghav அவன் யாரு அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிடுறாப்புல. அவன் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு ஆறு மாசம் ஜெயில இருந்துட்டான் வந்திருக்கான் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாங்க. ஆனா இப்ப இருக்கிற இடத்த வந்து கரெக்டா வந்து சொல்ல முடியல. ஏன்னா இடம் விட்டு இடம் மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. அதே டைம்ல அந்த பிளாக்மெயிலர்ஸ் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுங்களோட பேரண்ட்ஸுக்கு அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பணத்தை எப்படியாச்சும் அவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு எப்படியாச்சும் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு ஓடிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உன் ஃபோட்டோலாம் வந்து எங்ககிட்ட தான் இருக்கு, நீ ஒழுங்கு மரியாதையா நான் கேட்குற காசை கொடுக்கலன்னா இதை நெட்ல விட்டுருவோம் அப்படின்னு பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உடனே அவங்களோட பேரண்ட்ஸ் எல்லாம் நேராகவே வந்து அபியோட பொட்டைக்கு வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அங்க raghav வந்து நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்லிடுறாப்புல. சொன்னது மட்டும் இல்லை, அந்த பிளாக்மெயிலர் ஃபோன் பண்ணாங்கன்னா கேட்குற காசை கொடுக்குறேன் அப்படின்னு ஒத்துக்குங்க, அந்த காசை நானே கொடுக்குறேன், அதை வச்சு நம்ம வந்து பிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொடுக்குறாங்க. அவங்களும் அதுக்கு ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுங்களோட பேரண்ட்ஸ் வந்து அந்த இடத்துக்கு போகிறாங்க. நம்ம raghav ஆகாஷ் இவங்க ரெண்டு பேருமே மறைஞ்சி இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பணத்தையும் அங்கே வச்சுட்டு அந்த ப்ரூஃப் எல்லாத்தையுமே அவங்க எடுத்துக்கிட்டு அந்தாண்ட போயிடுறாங்க பேரண்ட்ஸு. அதுக்கப்புறம் வந்து அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போய் ஒரு ரூமில் வந்து பணத்தை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம raghav ஆகாஷ் இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள பிடிச்சி அடி அடின்னு அடித்து நேராக போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் ஒப்படைச்சிடுறாங்க. ஆக மொத்தத்தில் abi ரிலீஸ் ஆக போகிறாங்க அப்படிங்கிறது நல்லா தெள்ள தெளிவாக தெரியுது. இப்போ அந்த கான்ஸ்டபிள் ஒருத்தர் இருக்காப்புல இல்லையா, அந்த பிளாக்மெயிலருக்கு சப்போர்ட் பண்ணி அவர் கேட்குறாரு, என்ன நாலு பேர்த்த பிடிச்சிட்டு வந்து இவன் தான் குற்றவாளின்னு சொன்னால் நாங்கள் நம்பணுமா அப்படிங்கிற மாதிரி சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாரு. உடனே நம்ம raghav நீங்கள் கேட்குறத எல்லாத்துக்குமே ப்ரூஃபு இந்த பென்ட்ரைவ்ல இருக்கு அப்படின்னு இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுக்குறாங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.